மயிலும் சேவலும் துணை. வணக்கம், என் பேர் சக்தி. நான் வந்து இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து கடலை மிட்டாய். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நிறைய ஸ்நாக்ஸு வந்து வாங்கி கொடுக்குறோம், ஜங்க் ஃபுட்டு. ஏன்னா அது வந்து பேக்கேஜில் அது த அது தயாரித்து எத்தனை நாளாச்சும் அது பேக் பண்ணி அது அதுக்கு வந்து கெடாமல் இருக்கிறதுக்கு நிறைய கெமிக்கலை கலந்து அது அந்த பொருள் தயாரித்து பல மாதம் ஆகிருக்கும். அந்த ஜங்க் ஃபுட்டை வாங்கி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால அவங்களுக்கு உடலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஜங்க் ஃபுட்டாக அது இருக்கிறது. அதை கொடுக்காம நம் முன்னோர்கள் பயன்படுத்திய கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய், பரம இந்த மாதிரி கொடுக்கறதுனால நம் குழந்தைகளுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம பாரம்பரிய பாரம்பரிய கலாச்சாரத்தையும் மீட்டெடுத்து எடுத்து கொண்டு வருவதாகவும் இருக்கும். இப்போ கடலை மிட்டாய் வந்து சாப்பிட்றதுல என்னென்ன நன்மைன்னா, ஆரோக்கியமான கொழுப்பு, ஆரோ அதில் வந்து ஆரோக்கியமான நல்ல கொழுப்பு இருக்குது. இப்போ வந்து கடலை மிட்டாயில் வந்து சாப்பிடக்கூடிய அதில் இரு அதில் உள்ள கொழுப்பு வந்து இதயத்திற்கு நல்ல உதவக்கூடிய நன்மையில் அந்த கொழுப்பு இருக்கிறது. ஒரு கடலை மிட்டாய் புரதம் மூலம் இது தசை வளர்ச்சிக்கு சிறப்பாக உதவுது. அது மட்டும் இல்லாமல் உணவு நரம்புகளுக்கு இது நல்ல பலத்தையும் கொடுக்கிறது. அடுத்து ஜீரணத்தையும் மேம்படுத்துவதற்கும் இந்த கடலை மிட்டாய் குடல் சீராக செயல்படுவதற்கும் இந்த கடலை மிட்டாய் உதவுகிறது. இதில் இரும்பு சத்து மற்றும் மெக்னீசியமும் இருக்கிறது இந்த கடலை மிட்டாயில். இந்த கடலை மிட்டாயில் வந்து நாட்டு சர்க்கரை அல்லது கருப்பட்டி இல்லை வெல்லம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊருக்கு ஒரு பெயர் வைத்திருப்பாங்க. இந்த நாட்டு சர்க்கரை கலந்து இந்த கடலை மிட்டாய் செய்யும் போது அது இரண்டும் எண்ணற்ற நமக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்குது. வாழ்நாள் நீடிப்பதற்கும் மற்றும் நம்ம சக்தியை அதிகரிப்பதற்கு இயற்கையான முறையில் இதில் உள்ள சர்க்கரை வந்து நமக்கு நல்ல விதமான நன்மையும் கொடுக்கிறது. உடல் உபாதையில் இருந்து தவிப்பதற்கும் இந்த கடலை மிட்டாய் நமக்கு ஒரு ஆரோக்கியமான உணவாகவும் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய உணவாகவும் இருக்கிறது. இதில் இந்த கடலை மிட்டாயில் ஆயில் தன்மையும் இருக்கிறது. அந்த ஆயில் தன்மையும் நம் உடலுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நடல் சருமத்தை பளபளப்பாக வைப்பதற்கும் உள்ளது இந்த கடலை மிட்டாய். இதில் வைட்டமின் இ வந்து நமக்கு தோல் நலத்திற்கு, வயது சார்ந்த பாதிப்புகளை தடுப்பதற்கும் இந்த கடலை மிட்டாயில் உள்ள சத்துக்கள் அடங்கியிருக்கிறது. இதை நம் குழந்தைகளுக்கு சிறு வயதில் நமக்கு கொடுத்து வந்தால் அவர்கள் வளரும் தன்மையும் இதில் நல்லாவே நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவை நம் குழந்தைகளுக்கு கொடுத்து அந்த அவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொஞ்சம் நீங்கள் பார்த்து ஜங்க் ஃபுட்டை கொடுப்பதை தவிர்த்து இந்த ஆரோக்கியமான உணவை கொடுத்து அவர்களுக்கு ஒரு நல்ல பழக்கத்தை கொண்டு வாருங்கள். This video sponsor by BuyMote e online shopping. BuyMote online shopping, this one of the portal website. இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்கு தேவையான ப்ராடக்டை நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள். இந்த பைமோட் ஆன்லைன் ஷாப்பிங்கில் வந்து நாளுக்கு நாள் ப்ராடக்ட் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதில் நீங்கள் ஒவ்வொரு பொருளையும் தேர்ந்தெடுத்தும் வாங்கலாம் அல்லது பேக்கேஜ் மூலமாகவும் வாங்கலாம். இதில் இரண்டு வகை பேக்கேஜ் உள்ளது. ஒன்று நான்வெஜ்ஜு, இரண்டு வெஜிடேரியன். இதில் பூஜை பொருட்களும் அடங்கியிருக்கிறது. ஒன்றில் பூஜை பொருள் இல்லாத பேக்கேஜும் இருக்குது, பூஜை பொருளோடு சேர்ந்து வரக்கூடிய பேக்கேஜும் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அந்த ப்ராடக்டை ஒரு முறை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். உங்களுக்கு தேவையான வருமானமும் இதிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்ப உங்களுக்கு கூடுதல் வருமானம் தேவைப்பட்டால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அந்த வாய்ப்பை நாங்கள் உங்களுக்கு பயன்படுத்தி கொடுக்கின்றோம். Thank you.